காணப்பருப்பு துவையல் அரைக்க போகிறேன். இப்போ காணத்தை நல்லா கழுவிட்டு 2-3 தடவை தண்ணி விட்டு அலசிட்டு இப்போ வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதை நல்லா வறுத்துட்டு இப்போ சட சடன்னு நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இந்த காணம் நல்லா பொரியுது. இந்த நேரத்தில் இறக்கிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி துவையலுக்கு மிளகா வத்தல் வறுத்துக்கணும். கருக வேண்டாம். மிளகா வத்தல் ஓரளவுக்கு நல்லா சூடு ஏறினோடனே இறக்கிடலாம். கொஞ்சம் தேங்காயை போட்டு வறுத்து வெள்ளைப்பூடு அரிசி அதையும் போட்டு லேசாக வதக்கிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் எடுத்து ஆற வச்சு இதையும் சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வச்சிடலாம். ஆற வச்சு அரைச்சிடணும். அதை வச்சுருக்கேன். அதுக்கு துவையல் அரைக்கிறதுக்கு இந்த வத்தலை சேர்த்துக்கலாம். வத்தல் எல்லாத்தையுமே போட்டு ஒன்று போல் போட்டு நல்லா முதல்ல திரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். அப்போதான் அரைப்படும் நல்லா. உப்பு எல்லாமே சேர்த்து வறுத்துருக்கேன். காணாட்டா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை பார்த்துக்கிட்டு காணுமா காணாதான்னு. பூண்டு, கருவேப்பிலை, காணம், தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கேன். வத்தல் எல்லாம் வறுத்து போட்டிருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைக்கணும் துவையல். மிளகாத்தூள் ஒரு மிளகாத்தூள் அரைப்படாமல் கிடக்கு, அதெல்லாம் திரிச்சுக்கணும். நல்லா திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா பட்டா கொஞ்சம் திரிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைக்கணும். துவையல் ரெடி ஆகிட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா எள்ளு துவையல் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். எள்ளுக்கு புளி வச்சு அரைக்கணும். இதுக்கு புளி தேவையில்லை. தேவைன்னா நம்ம புளி வேணால் வறுத்து வச்சுக்கலாம், சும்மானாலும் வச்சுக்கலாம் கொஞ்சம். நான் இதுக்கு புளி போடாமல் தான் அரைச்சிருக்கேன். சாப்பிட நல்ல பழைய சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கும்.
காணம் வந்து நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி நல்ல உடம்புக்கு நல்ல நல்ல சத்து, உடம்புக்கு நல்லது. உடம்பு நல்ல மெலியதுக்கு உதவி செய்யும். அது நல்லது. காணம் சாப்பிட்றது நமக்கு இயற்கையாகவே உடம்புல நல்ல ஹெல்த்தியாக இருக்கும்.